அமுதத்தை குடித்தேன், அணைக்க துடித்தேன். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
மல்லி மல்லியா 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 ஐயா வாழ்த்து சொல்ல ஊரே சேர்ந்ததையா. தனித்தனியா இருந்த ரெண்டு உலகம் ஃபேமிலியா இப்போ ஆனதையா. மனசுல தான் நினைச்சதெல்லாம் நடக்க குணத்துல தான் சாவி இருக்குதையா. அணைச்சுக்குவா அழகா ஒன்னா ஒருத்து புரிஞ்சுக்கிட்டா அவதான் பொண்டாட்டியோ.
இரும்பாய் இரும்பாய்
ட்ரிப்பிங்கா ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா
இரும்பாய் இரும்பாய்
கப்புங்கா எக்கா கப்புங்கா எக்கா மரியாச்சி எட்டு மணியாச்சி கொஞ்சம் கிசாலே அலே அலே எக்கா மரியாச்சி எல்லாம் சரியாச்சி லவ்வ குத்தாலே அலே அலே. கமலல பாஹை கிசா கமலல பாஹை கிசா கம்பா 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 கம்பா. ஏய் மரியாச்சி எக்கோ மரியாச்சி கிசாலே கிரிப்பாலே கிரிப்பாலே லோ. அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே. தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே. அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே.
இரும்பாய்
தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே. எல்லாரும் ஃப்ரெண்ட போல என்ஜாயா இருக்க கண்ணாரம் தொடக்கந்தானே. ஏய் மரியாச்சி சக்கோ மரியாச்சி கிசாலே ட்ரிப்பாலே பிளிப்பாலே லோ.
இரும்பாய் இரும்பாய்
ட்ரிப்பிங்கா ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா
இரும்பாய் இரும்பாய்.
கப்புங்கா எக்கா கப்புங்கா எக்கா மரியாச்சி எட்டு மணியாச்சி கொஞ்சம் கிசாலே அலே அலே எக்கா மரியாச்சி எல்லாம் சரியாச்சி லவ்வ குத்தாலே அலே அலே.
சவதீகா சவதீகா ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா சவதீகா சவதீகா எக்கா கப்புங்கா எக்கா கப்புங்கா.
മല്ലികവാണന്റെ അമ്പുകളോ കൺമുന തുമ്പുകളോ അമ്പിളി പൂനില നാമ്പുകളോ പുഞ്ചിരി തുമ്പികളോ മുല്ല മലർമണി ചെണ്ടുകളോ നിൻമണി ചുണ്ടുകളോ തെണ്ടിരഞ്ഞെത്തുന്ന വണ്ടുകളോ പൂങ്കിന തുണ്ടുകളോ.
ஆறுக்கு ஒரு வாட்டி, ஏழுக்கு ஒரு வாட்டி, பத்து மணிக்கு பக்கம் ஒரு வாட்டி, படுத்தா ஒரு வாட்டி, முழிச்சா ஒரு வாட்டி, கனவுல ஒன்ன நினைச்சா ஒரு வாட்டி, கைய தொடும்போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கால் உரசும் போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கட்ட முடி மிஸ்ஸப்பட்டா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
சீனா ஒரு வாட்டி, போனா ஒரு வாட்டி, கண்ணால சீக்கிரட்டா வானா ஒரு வாட்டி, பூவட்டா ஒரு வாட்டி, பொட்டிட்டா ஒரு வாட்டி, தங்க வைர நகை போட்டுட்டா ஒரு வாட்டி, சோம்பல் முறிச்சா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, சங்குடி கட்டுனா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, தண்ணி கோடம் தூக்கி தழுப்புனா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ். வெங்காய பச்சடி கிளறி விரல் சுப்பையில வேர்வ முகத்தை முந்தானையால் தொடக்கும் நேரத்தில்
ஆ உன் ஈர சட்டைய கொடியில் காய போடையில, அந்த வாசனாசி பூரா என்ன மயக்கும் வலையில.
கூந்தல் முடி அள்ளி கொண்ட போடையில தலகணியோட நீ சண்டை போடையில சும்மா சும்மா நீ கொட்டவி அடிக்கையில வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
മല്ലിക വാണന്റെ അമ്പുകളോ അമ്പിളി പൂനില നാമ്പുകളോ മുല്ല മലർ മണി ചെണ്ടുകളോ തെന്തെരിഞ്ഞെത്തുന്ന വണ്ടുകളോ.
நீ துண்டெடுத்து ஏன் தலைய துவட்டு நேரத்துல,
வா மொரட்டு விரல இடுப்பில் திருட்டு வேலை பகையில,
நீ குழஞ்ச சாதம் பிசைஞ்சு வாயில் ஊட்டும் நேரத்துல,
அந்த எச்சி வாயில எச்சி வச்சும் உச்சு கொட்டையில,
சரிஞ்ச மரப்படி சரி பண்ணும் பொழுதுல,
ஓட்ட நீ ஒரு கை நீட்டையில,
கட்டுனவனுக்கு வெக்கத்தை காட்டையில
வந்துச்சே ஃபீலிங்ஸ் வந்துச்சே ஃபீலிங்ஸ் வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
മല്ലിക വാണന്റെ അമ്പുകളോ കൺമുന തുമ്പുകളോ അമ്പിളി പൂനില നാമ്പുകളോ പുഞ്ചിരി തുമ്പികളോ.
திக்க வைக்கும் போதையா எப்பா எப்பாப்பா, கண்ணுக்குள்ள நீ செதி சொல்லன்பா. சிக்கிக்க வைக்கும் ஆசையா வந்தாயப்பா, தங்கத்தில் தான் தைச்சுக்கும் ஏப்பா. கொஞ்சம் தயங்காதப்பா, கொஞ்சம் அடங்க வேணாம்பா, ரொம்ப மயங்காதப்பா தப்பாப்பா தப்பாப்பா. கொஞ்சம் பாட்டு கவாலா, கொஞ்சம் டான்ஸ் கவாலா, ரெண்டும் உனக்காகவே கவாலா கவாலா. வா நூ காவாலையா நூ కావాలి రా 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 రా. ఆ నువ్వు కావాలయ్యా నువ్వు కావాలి రా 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 రా.
கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே. பூரண நிலவோ புன்னகை மலரோ, பூரண நிலவோ புன்னகை மலரோ, அழகினை வடித்தேன் அமுதத்தை குடித்தேன் அணைக்க துடித்தேன். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
ஆசையில் விளைந்த மாதுளம் கனியோ, ஆசையில் விளைந்த மாதுளம் கனியோ, கனிதழ் தேடும் காதலன் கிளியோ, கனிதழ் தேடும் காதலன் கிளியோ, உனக்கென பிறந்தேன் உலகத்தை மறந்தேன் உறவினில் வளர்ந்தேன். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம்,
கண் தேடுதே சொர்க்கம்,
கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
Otia in the mix.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
சிவராஜா.
சிவராஜா. சரி, இன்னைக்கு உங்களோட பர்த்டேக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? உங்களோட செவன்டி ஃபைவ் பர்த்டேக்கு சர்ப்ரைஸாக கணக்கு கிஃப்ட்டுகள் வந்திருக்கு, கணக்கு வந்திருக்குது.
கணக்குவா? ஓ,
சரியா? நீங்க எதிர்பார்க்காத ஆட்கள்லேருந்து வந்திருக்கலாம், ஒருவேளை எதிர்பார்க்கிற ஆட்கள்லேருந்து வந்திருக்கலாம்.
ஓகே.
சரி, அப்படி அனுப்பியிருந்தா யாரா இருக்கலாம்?
நீங்க எங்க உள்ளூரா வெளியூரா?
உள்ளூரா வெளியூரா அப்படின்னு தரணுமா நாங்க?
அது அந்த குழு தரணும் நிச்சயம்.
சரி, உள்ளூர்ல இருந்து யார் அனுப்புவாங்க?
உள்ளூர்
யாரா இருக்கலாம்? நீங்க தான் கேட்டீங்க உள்ளூரா வெளியூராண்டு. சரி, உள்ளூர்ல இருந்து அனு- அனுப்பியிருந்தா யாரா இருக்கும்?
பெரியாவா?
பிரியா. யார் அவங்க உங்களுக்கு?
எனக்கு மகள், தம்பியாத்த மகள்.
மகள், தம்பியாட்ட மகள். ஓகே, ஆனா அந்த பேர்ல வேற இல்லை. சரியா?
படி.
வேற யாரா இருக்கும்? வேற யார் அனுப்பியிருப்பாங்க?
ஆ,
வேற யாரா இருக்கலாம்? வெளிநாட்டுல இருந்து வந்திருந்தா?
வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தால் my daughter.
Daughter, daughter name?
Sivarajendran.
Okay, எங்க இருக்காங்க அவங்க?
கனடாவில்.
கனடால இருக்காங்க. ஓகே, வேற எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எனக்கா?
ஓ, மூன்று பேர்.
எனக்கு மூன்று பேர்.
மற்றாக்களும் அனுப்பியிருக்கலாம் ஒருவேளை. அப்படி அனுப்பியிருந்தா மற்ற பிள்ளைகளோட பேர்?
நிச்சயமா நிச்சயமா.
மற்ற பிள்ளைகளோட பேர்?
மற்றவர் சிவராஜேந்திரன்,
ஓகே,
அடுத்த சிவவாசன். மூன்று பேர்.
சரி, மூன்று பேர். உங்களோட சகோதரங்கள் சைடில் யாராவது அனுப்பியிருந்தா?
வெளிநாடா உள்நாடா?
வெளிநாடு ரெண்டா யாரா இருக்கும்? உள்நாடுண்டா யாரா இருக்கும்?
அப்படி என்றால் I think நான் நினைக்கிறேன் விஜயரட்னம்.
யாரா இருக்கலாம்? விஜயரத்னம். எங்கே இருக்கார் அவர்?
ஜெர்மனி.
ஜெர்மன்ல இருக்கார். சரி, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரியா? அதை வச்சு நீங்கள் கெஸ் பண்ணுறீங்களான்ட்டு அது நாங்கள் லாஸ்ட்டாக தான் சொல்லுவோம்.
நான் அனுப்புனேன்னு சொல்லுங்களேன்.
சரியா? நீங்கள் தான் கெஸ் பண்ண போறீங்க.
போய் சொல்லிட்டேனா?
சரி, மேபி. சரி, உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளையும் அப்படியே பார்த்துருவோம். சரி, இதுக்குள்ள உங்களுக்காக ஸ்பெஷலாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. என்ன வந்திருக்கலாம்?
ஓ, இது மணிக்கூடா இருக்குமா?
மணி கூட இருக்கலாம். இல்லை, அதை விட ஸ்பெஷலாக ஒன்று வந்திருக்கு.
ஸ்பெஷல். ஓ, நீங்கள் வித்தியாசமாக கிடக்கு என்ன? செயினா இருக்கும்.
செயினா இருக்கலாமா? இல்லாட்டி வேறு எதுவும் வந்திருக்கோ தெரியல.
நல்லா இருக்கும். செயினா நல்லா.
நல்லா இருக்குமேண்ணே. சரி, ஓகே, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா?
ஓகே, நான் ஓப்பன் பண்ணணும்.
எஸ், நீங்கள் தான் ஓப்பன் பண்ணணும்.
ஓகே. ஓ,
ஓகே, பாக்ஸ் அப்படியே ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
ஓப்பன் பண்ணவா? என்ன கொண்டைங்க?
ஒன்றையும் காணும் இல்லையா?
ஓ ஓ, சொன்ன வடிவா தெரியும்.
ஓகே, என்ன வந்திருக்கு? நீங்கள் சொன்ன மாதிரி செயின் வந்திருக்கு.
போடவா? இன்னும் இருக்கா?
சரி, ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். ஓகே,
ம்.
சரி, உங்களுக்காக Fruit Basket வந்திருக்குது.
ஓ,
ஓகே, சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தாக இருக்க சொல்லி அனுப்பியிருக்காங்க.
நிறைய சாப்பிடலாம். பழமெல்லாம் நல்லா இருந்தா
சரி, ஓகே, உங்களுக்காக ஆசையாக அனுப்பியிருக்காங்க. சரியா? சரி, அதையும் அப்படியே வைப்போம்.
அங்கே இருக்கா?
சரி, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? இப்போ நீங்கள் யாரை எதிர்பார்க்குறீங்க, யாரா இருக்கலாம்னு? நீங்கள் சொன்ன பேருக்குள்ள இருந்தும் வந்திருக்கலாம்,
பேருக்கு வந்திருக்கோம்.
வந்திருக்கலாம். ஒருவேளை இங்கேயாவும் இருக்கலாம், வெளிநாடாகவும் இருக்கலாம். இங்கேருந்து ஒரு ஆளை யாரை எதிர்பார்க்குறீங்க, வெளிநாட்டுல இருந்து யாரை எதிர்பார்க்குறீங்க?
யார் இந்த
சரி, யாரா இருக்கலாம் அந்த பிளாக் சீப் யார்?
உள்நாட்டேன்.
சரி, உள்நாட்டில் ஒரு ஆள், வெளிநாட்டில் ஒரு ஆள், யாரா இருக்கலாம்னு நீங்க சொல்லுங்க. அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை பார்த்துட்டு அப்படியே பார்த்துருவோம்.
பெரியப்பா இல்லை, பெரியப்பாவா இல்லை,
நீங்க தான் சொல்லணும், அவங்கள ஹெல்ப் கேட்கக்கூடாது.
ஓ என்ன பெரியப்பா
இல்லை. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். சரியா?
சரி சரியா.
அதை வச்சு கெஸ் பண்ணுறீங்களான்னு
இது உள்ளூரா?
நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். சரி, இது என்னவா இருக்கலாம்?
மணிக்கூட ஓடி கேட்குறேன். சத்தம் கேட்குறேன்.
மணிக்கூடா டிக் டிக்னு கேட்குதா?
டிக் டிக்.
சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, உங்களுக்காக Watch வந்திருக்குது.
சரியா சொன்னதில்ல, சத்தம் கேட்கு.
ஓகே, சரியா சொல்லிட்டீங்க. கெஸ் பண்ண முடியுதா எவ்வளோ கிஃப்டையும் வச்சு?
சரி,
சரி, உங்களுக்காக gold chain, watch, fruit basket இன்னும் ரெண்டு கிஃப்ட் இருக்குது. பட் அதில் யாருன்னு சொல்லி க்ளூ இருக்கலாம். ஓகேயா? அதுக்கு முதல் நீங்கள் எதிர்பார்க்குற ஆளை சொல்லுங்க, நான் அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை தந்துட்டு சொல்ல போகிறேன். சரி, வெளிநாட்டுலேருந்து ஒரு ஆளை சொல்லுங்க, உள்நாட்டிலேருந்து ஒரு ஆளை சொல்லுங்க. வெளிநாட்டுலேருந்து வந்திருந்தா யாரா இருக்கலாம்?
வெளிநாட்டில் இருந்தா என்னுடைய மகன்
மகன். மகன் பேர்?
சிவராஜேந்திரன்.
ஓகே, அவரா இருக்கலாம். உள்நாடுண்டா மகன் வெளிநாட்டுல இருந்து உள்நாட்டுல இருந்து பிரியாணி எதிர்பார்க்குறீங்க. சரி, உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளில் யாருன்னு சொல்லி இருக்கு, அதையும் பார்த்துருவோம். ஓகேயா?
கொஞ்சம் இடம் இல்லையா?
நோ.
ஓ,
சரி,
இது மகள்,
மகள். எந்த மகள்?
என்னுடைய ஒரு மகள் சிவர மபி
ஒரு மகள். அவங்களோட பேர்? பாபி. சரி, அப்படியே திருப்பி காட்டுங்க பாப்போம். சரி, நீங்களும் பேரப்பிள்ளை.
பேரப்பிள்ளை.
சரி, அதுல யார் யார் இருக்காங்க?
ம் இதுல என்னுடைய ஓ நானும் நிற்கிறேன் என்ன, என்னுடைய மகன் மருமகன் மூன்று பிள்ளைகள், நானும் நிற்கிற மாதிரி கிடக்கு.
மூன்று பிள்ளைகள் நீங்க நிக்கிற மாதிரி இருக்கு. சரி, ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். அது வேறொரு ஆள் தந்திருக்கு. ஓகேயா? சரி, ஓகே, அடுத்த கிஃப்டை பார்ப்போம்.
ஓகே, விழுந்தாலும் என்ன பார்ப்போம். Nice
சரி, இதையும் அப்படியே வாங்கி ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
nice nice nice.
சரி, எழுபத்தைந்தாவது பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்று சொல்லி உங்களோட போட்டோ போட்டு ஃப்ரேம் வந்திருக்குது. சரியா? சரி, உங்களுக்காக இதெல்லாம் யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்க போறோம். ஓகேயா?
இது என்னுடைய தம்பியாட்ட மகளின் புருஷன் சேர்ந்து மகளும் அனுப்பி இருக்கணுமா?
ஓகே, சரி, யார் யாருன்னு சொல்லி தனித்தனியாக பார்ப்போம். சரி, உங்களுக்காக மகள் அனுப்பினது வந்து Gold Chain அனுப்பியிருக்காங்க.
ம்
Gold Chain அனுப்பினது வந்து உங்களோட மகள் போபிதா. அடுத்தது வந்து உங்களுக்காக வாட்சும் ஃப்ரூட் பாஸ்கெட்டும் அனுப்பினது வந்து மருமகன் கனடாலேருந்து அனுப்பியிருக்காங்க. அதோட உங்களுக்காக Photo Frame அனுப்பினதும் உங்களோட மகள்.
மகள்
அடுத்து லாஸ்ட்டாக வந்த Photo Frame அனுப்பினது வந்து பிரியா, அவங்க தான் அனுப்பியிருக்காங்க.
இது
சரியா? ஓகே, எதிர்பார்த்தீங்க உங்களோட ஃபேமிலிகிட்ட இருந்து இப்படி ஒரு கிஃப்ட் வரும்னு சொல்லி இப்படி. சரி, என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அவங்களுக்கு?
என்னுடைய எழுபத்தஞ்சாவது பிறந்த நாளுக்கு என்ன சொல்றேன், எதிர்பார்க்கல இப்படி எல்லாம் மகள் செய்வாண்டு. சரி, இல்லை அது கட்டாயம் ஏன் நான் எதிர்பார்க்கணும் என்றால் இந்த முறை எனக்கு அந்த என்னுடைய பேர்த்தைக்கு அவ அங்கே வச்சு ஒன்றும் தெரியல.
ஓகே ஓகே
சரியா? அப்ப நான் அவ முழுமையாக எதிர்பார்த்தேன். இப்ப அது அப்ப தெரியலன்றது இப்ப தான் எனக்கு விளங்குது என்னன்றது.
ஓகே, உங்களை ஹாப்பியா?
மற்ற இந்த இது எல்லாத்தையும் ஒழுங்கு பண்ணி இந்த பிறந்த நாள், இந்த எழுபத்தஞ்சாவது பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு சகல ஒழுங்குகளையும் செய்து செய்ய சொல்லி இங்கே என்னுடைய தம்பியாட்ட மகள்கிட்ட பொறுப்பு கொடுத்து செய்தது என்னுடைய மகள். அதை முழுமையாக அவ நிறைவேற்றியிருக்கிறா.
ஓகே
அவ தம்பியாட்ட மகள் பிரியா.
ஓகே,
நான் மிகவும் சந்தோஷமா இருக்கம்மா. Thanks அடி.
பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்?
எல்லாம் ஸோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப
சரி, உங்களோட ஃபேமிலி சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் Vavuniya சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
ஓகே okay, welcome.